எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று இரவு சமையலறையில் இந்த பொருள்களை சேர்த்து வையுங்கள், அடுத்த தைப்பூசத்துக்குள் குடும்பம் பல படிகள் செல்வ செழிப்போடு முன்னேறி இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது குடும்பத்துக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு நிம்மதி இல்லாமல் எந்த நேரம் பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள். இந்த சண்டை போட்டுட்டு கணவர் வந்து வேலைக்கு போயிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனைவிகள் என்ன பண்ணுவோம், வேறு வழியே இல்லாமல் என்னடா கடுப்பாக இருக்குது, அப்படியே இது இது வேற ரெண்டு சமைச்சு தொலையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வைக்காம நம்மளுடைய ம நம்ம சண்டை சச்சரவுகள் இருக்கும் தான். நம்ம கொஞ்சம் நீங்கள் கேட்கலாம், ஏம்மா இந்த வார்த்தையை ஆண்களுக்கு சொல்லலாம் இல்லைங்கன்னா, ஆண்களுக்கும் சொல்கிறேன் நான், ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் கோபமாக இருந்தால் ஒருத்தர் விட்டு கொடுத்து. இப்போல்லாம் நிறைய பிள்ளைங்க மாறி போயிருக்கிறாங்க. அந்த அந்த காலத்தில் நாங்கள் வாழ்ந்த மாதிரிலாம் இல்லை, இப்போல்லாம் நிறைய மாறி இருக்கிறாங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போயிருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறதுனால க மனைவி வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே கணவர் வந்து சமைச்சு வைக்கிறாரு. எல்லாமே நல்லது தான். எல்லாம் எனக்கு நான் கேள்விப்படுற வரைக்கும் ரொம்ப நல்லதே நடக்குது. அதை நான் இப்போ எதுவும் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் சில நேரம் இந்த வீட்டு பெண்கள் என்ன பண்ணுறோன்னா, நம்மளுடைய கோவத்தை எங்கே காட்டுறதுன்னு தெரியாமல் சமையலறையில் போயிட்டு புலம்பிக்கிட்டே சமைக்கிறது, அந்த உப்பள்ளி கொட்டும் பொழுது வேகமாக படார்னு போடுறது, ஒரு மாதிரி செய்யறது, கடுகு தூக்கி வேகமாக போடுறது. அந்த கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாமே மகாலட்சுமிகரம். அதை கையோடு நம்ம கையில் தொட்டு நம்ம ஸ்பரிச்சு, நம்ம கையில் ஸ்பரிசம் இருக்கு இல்லைங்களா, அதை தொட்டு நம்ம போடும் பொழுது நம்ம கையால் அதை ஒரு ஓம் முருகான்னு சொல்லிக்கிட்டு போடலாம். ஏன்னா இன்னைக்கு தைப்பூசம், எல்லாருமே நல்லா அருமையாக அந்த விழாவை அந்த இந்த முருகனை போய் தரிசித்து பால் குடம் எடுத்தவங்க எடுத்து, அப்புறம் வந்து வேலு இந்த இது இருக்கு இல்லைங்களா, அலகு குத்திக்கிட்டு காவடி எடுத்து போகிறவங்கெல்லாம் நிறைய. நான் இன்னைக்கு திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்காக நான் வேண்டுதல் வைத்து விட்டு வந்திருக்கிறேன். எனக்கு பக்கத்துலேயே எங்களுக்கு எனக்கு திருப்போரூர் முருகன் கோவில். அதனால தைப்பூசத்துக்கு முருகனை பார்த்தே ஆகணும். என்னன்னா அவருக்கு வே அம்மன் அம்மா இருக்காங்க இல்லைங்களா, மாரியம்மன், அவங்க கைகளால் வேலை கொடுத்து சக்தி கொடுத்த நாள் இன்னைக்கு. அந்த வேலை வந்து அவங்களுடைய சக்தி முழுவதும் அந்த வேலில் இறக்கி. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எப்பவுமே முருகன் கோவிலுக்கு போகும்போதே அந்த வேலை பார்த்து வணங்குங்க. அந்த வேலை பார்த்து வணங்கும் போது நமக்கு எதிரிகளே உருவாக மாட்டார்கள், நம்மளுக்கு எதிரிகளே வரமாட்டாங்க. சமையலறையில் இதை நான் சமையலறையில் இன்றைக்கு இரவு ஏன் இதை நான் வைக்க சொல்கிறேன்னா, பௌர்ணமியும் சேர்ந்து இருக்குது. நேற்றே பௌர்ணமி பிறந்துருச்சு, இன்னைக்கு நைட்டு வரைக்குமே இருக்குது. இன்னைக்கு நைட்டு இருக்குது பௌர்ணமி. அதனால் இன்னைக்கு இரவு நீங்கள் இந்த மாதிரி ஒரு விளக்கை ஏற்றி வச்சிருங்க. பூஜை அறையில் உக்காந்துக்கோங்க.
நான் இப்போ சொல்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் எப்பவுமே ஐஸ்வர்யம் நிறைந்த பொருள்களை தான் சொல்லுவேன். அதே மாதிரி பொருள்களும் விலை அதிகம் இருக்காது, ரொம்ப கம்மியான விலை உள்ள பொருள்களை தான் நான் சொல்லுவேன். நான் அதை வாங்குங்க, இதை வாங்குங்க, இதை வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வைங்க, அதை வாங்கி பூஜை அறையில் வைங்க நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், என்னோடய வீடியோஸில் நான் எதுவுமே பெரிய பெரிய பொருள்கள்லாம் இதை வாங்குங்கன்னு சொல்ல மாட்டேன். வீட் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வீட்டுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளால் கொண்டு வர முடியும். எப்படி நம்மளுக்கு கோவிலுக்கு போனால் ஒரு புத்துணர்வு கிடைக்குதோ அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நம்மளோட நாம் சமையலறைக்கு போனாலும் நம்மளுக்கு அந்த புத்துணர்வு கிடைக்கும். இதை மாதிரி நீங்கள் எந்த மூலையிலம்மா இதை செஞ்சு வைக்கலாம் அப்படி நம்ம பூஜை அறையில் முதல்ல உக்காந்துக்கோங்க. வெறும் இட தரையில் உக்காராமல் ஒரு ப பாய் விரித்து அது மேலே உட்காந்துக்கோங்க. பூஜைக்குன்னு ஒரு மனை வச்சுருக்கோம்ல, அதில் கூட நீங்கள் உட்காந்துக்கிட்டு விளக்கை ஏற்றி வச்சுட்டு கிழக்கு பார்த்து இந்த விளக்கு எரியட்டும். அதுக்கு பக்கத்தில் கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அப்படி கண்ணாடி கிண்ணம் என்கிட்ட இல்லையாமான்னு நினச்சிங்கன்னா பீங்கான் கிண்ணம் அதுவும் யூஸ். அது வந்து நம்ம வந்து எச்சில் படுத்தாத பொருளாக இருக்கணும், அதான் முக்கியம். இப்போ அதில் நான் கல், அது நிறைய கல்லுப்பு எடுத்து போடும் பொழுது என் குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும், என் பிள்ளை குட்டிங்க எல்லாரும் நல்லா செல்வ செழிப்போடு இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு இந்த விஷயம் நீங்கள் பொழுது போய் கூட விளக்கேற்றி வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்களேன். உண்மையாக சொல்கிறேங்க, நம்பிக்கையோடு நம்ம செய்ய செய்ய தான் நம்மளுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது நான் வீடியோவில் காமிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நிம்மதி பெருமூச்சு, நிம்மதி கிடைக்கும். சும்மாவே ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிடக்கூடாது. நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் இதை மாதிரி நம்ம செஞ்சு வைக்கும் பொழுது, இன்றைக்கு அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு மேலோங்கும். சும்மாவே இதை வச்சுட்டு உட்காந்துருந்துடலாமான்னு நினைக்காதீங்க. வேலைக்கு போகணும், செய்யும் தொழிலே தெய்வம். தொழிலுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அடுத்தது அது மேலே நம்ம உப்பு இறையாமல் அந்த கிண்ணத்தில் போடுங்க. நான் யூஸ் பண்ண அந்த பாத்திரத்தில் இருந்த உப்பு இருந்தால் கூட ஓகே தான், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா சமையல் அறையில் தான் நம்ம இதை வைக்க போகிறோம். அதுக்கு மேலே பட்டை இருக்கு இல்லைங்களா, அவ்வளவும் பணத்தை இழுக்கும் தன்மை இந்த பட்டைக்கு உண்டு. இந்த பட்டை நான் போட்டது அதுக்கு முன்னாடி பச்சை கற்பூரம், அதுக்கு முன்னாடி போட்டது கல்லுப்பு, இது எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு உக்காருங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு உக்காந்துக்கிட்டே நீங்கள் மோ முருகா சொல்லுங்க. முருகனே தமிழ் கடவுள், செல்வ கடவுள் தான். நம்மளுக்கு அந்த அந்த முருகனை நம்பினோர் கைவிடப்படார்ன்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், அப்படி உங்களுக்கு எது தெரியுதோ நீங்கள் அதை படிச்சுக்கிட்டு அதை சொல்லிக்கிட்டே இதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமியை வேண்டி இதை செய்யலாம். ஏன்னா அடுத்தது மிளகு. இந்த மிளகு நான் போடும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம வந்து மகாலட்சுமிக்கும் வேண்டியும் செய்யலாம், முருகனை நினச்சும் இதை நம்ம சமையலறையில் எந்த மூலையில் வைக்கலாமான்னு இப்போ நான் கேட்பீங்க. இப்போ இதை வந்து நம்ம சமையல் செய்கிறோம் இல்லைங்களா, வலதுபுற மூலையில் வைங்க போதும். நம்ம வலதுபுறமாக ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல அந்த கல்லுப்பு, அதுக்கு மேலே நான் சொன்ன இந்த ஐஸ்வர்யமான பொருள்களை சேர்த்து நீங்கள் வைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் ஒரு நிம்மதி பெருகுங்க. இந்த ஒரு மனசு ஒரு மாதிரி இருக்குதுமா, ஏதோ ஒரு பாதிப்பு மாதிரி இருக்குதுமா நீங்கள் நினைக்கிறவங்க இதை நீங்கள் செய்யுங்களேன், நிச்சயமாக சொல்கிறேங்க உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுலேருந்து விடுதலை கிடைக்கும். இதை நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வைக்கும் பொழுது தான் ஒரு பொருள், இப்போ எல்லா பொருளும் நம்ம வீட்டில் இருக்குதான். நீங்கள் எல்லாருமே கேட்பீங்க, இது எல்லாமே நான் சமையலறையில் வச்சுருக்கேனேம்மா, ஏன் எனக்கு எங்கள் வீட்டில் சண்டை நடக்குது, ஏன் எங்கள் வீட்டில் பிரச்சனை நடக்குது? இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்து இதுதான் ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள். அது நம்மளுக்கு நம்மளுக்கு தெரியாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் கேட்டுன்னு வந்து வீட்டில் மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நிலைவாசப்படியில் கல்லுப்பு வைப்பாங்க, நிலைவாசப்படியில் எலுமிச்சம்பழத்தை குங்குமம் தடவி வைக்கிறது, இது எல்லாமே ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக வந்து தோரணம் தொங்க விடுற நிலைவாசப்படியே ரொம்ப அட்டகாசம் பண்ணக்கூடாது. அப்படி பார்த்த உடனே ஒரு கலையாக இருக்கணும், உள்ளே நுழையணும் போல இருக்கணும். மகாலட்சுமி தேவி உள்ளே வரும்பொழுதே இந்த இந்த வீட்டு உள்ளே நம்ம போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரணும். அதுக்காக தான் நம்ம வாசக்கதவை திறந்து வைக்கிறது, ஜன்னலை திறந்து வைக்கிறது, இதெல்லாம் எதுக்கு? நான் வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஒரு கெட்ட வாடை அந்த வீட்டிலேருந்து அடிக்கக்கூடாது. நல்ல வாசனை இருந்துச்சுன்னா மகாலட்சுமி தாயார் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்கு வந்து உட்காந்துருவாங்க. இப்போ நீங்கள் இதை செஞ்சு இந்த இன்னைக்கு வைக்கிறோம், அம்மா இதை நம்ம எப்போம்மா எடுத்து நான் ரிமூவ் பண்ணுறது? ஒரு மாதம் அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பௌர்ணமிக்கு வைக்கிறோம், அடுத்த பௌர்ணமிக்கு மொதல் நாள் கூட எடுத்து இந்த பட்டை மிளகெல்லாம் கால்படாத இடத்துல தூக்கி போட்டு இந்த கற்பூரமும் கல்லுப்பு இருக்கிற இடத்துல நீங்கள் வேணால் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் சொல்வீங்க பாருங்களேன், ஆமாம்மா நீங்கள் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுமா, நல்லது நடந்துச்சுமா, நான் இதை செஞ்ச உடனே எனக்கு ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிஞ்சுதுமா நீங்கள் மெசேஜ் போடுவீங்க. நிறைய பிள்ளைங்க கமெண்ட்ஸ் போடுறீங்க. அது எல்லாத்தையுமே எடுத்து நான் என்னால் போஸ்ட்டு பண்ண முடியலன்றதுக்காக நான் அப்படியே போட்டுருவேன். அது பார்க்குற பிள்ளைங்களுக்கு நான் பதில் கொடுத்துருவேன். ஒரு சில கமெண்ட்ஸ் எனக்கு படிக்கும்போது எனக்கே மெய்சில் இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், அந்த கமெண்ட்ஸை எடுத்து அதை க்ராப் பண்ணி அதுக்கப்புறம் அதை போஸ்ட்டில் போடுவேன் நான். நீங்களும் என் என்னோடய பிள்ளைங்களும் சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களும் என்னோடய சகோதர சகோதரிகளும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நான் அடுத்த அடுத்த பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன்.